Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம ஆகாஷும் ராகவும் கோயிலில் அணுவும் அபிக்காகவும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்த உடனே ஆகாஷ் அனு இவங்க ரெண்டு பேருமே பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆகாஷ் என்ன கேட்பாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ உங்களை என்னால் விட்டு கொடுக்கவே முடியாது அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. நீங்கள் கிடைக்கலன்னா ஏற்கனவே நான் உயிர் விட துணிஞ்சேன், மீண்டும் அதே தான் செய்வேன், நீங்கள் எல்லாமே என்னால் உயிர் வாழ முடியாது அப்படி இப்படின்னு டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆகாஷ் வந்து சூசைடு அட்டன் பண்ணார்ல இல்லையா, அந்த விஷயமும் வெளியே வருது. ஸோ இதை கேட்ட உடனே அணுவுக்கு பெரிய ஷாக்கிங்காகவே இருக்குது. ஸோ ஃபைனலாக நம்ம ஆகாஷ் வந்து பார்த்திங்கன்னா அணுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா காலில் விழுந்து கெஞ்சவே ஆரம்பிச்சிட்றாரு. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் ராகவும் வந்து பார்த்திங்கன்னா நவுந்து வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. ஸோ இப்போ அணுவும் ஆகாஷ் மட்டும் தான் தனியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக நம்ம ஆகாஷ் அணுக்கிட்ட என்னைய கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. முடியாது அப்படின்னு அணு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னைய மறந்து உங்களால் வாழ முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அணு எதுவுமே சொல்லாமல் திரும்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஆகாஷ் கையில் இருக்கிற அந்த தாலி கயிறு மஞ்சள் கயிறை கழட்டுறாரு. ஸோ அந்த மஞ்சள் கயிறு வந்து பார்த்திங்கன்னா அதே கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துல இருந்து ஆகாஷ் கையில் விழுந்திருக்கு. ஸோ ஆண்டவனாக பார்த்து கொடுத்துருக்கிறாப்புல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷ் வந்து அந்த கவுரை எடுத்து, ஏற்கனவே தாலி வாங்கி வச்சுருந்தாங்க இல்லையா, ஒரு தடவை அணுவுக்கு கூட கொடுத்தாப்புல இல்லையா, அந்த தாலியை பையில வச்சுருந்துருப்பாப்புலையாட்டுக்கு, அதை எடுத்து அந்த மஞ்சள் கயிறில் கோர்த்து தாலியாக்கி அணு அசந்திருக்கிற நேரமாக பார்த்து கட்டி முடிச்சிடுறாரு. ஸோ கட்டி முடித்ததுக்கு அப்புறம் தான் அணுவுக்கே ஞாபகம் தெளிவு வருது. அச்சோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலையே வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அங்கே இருக்கிற மக்கள்லாம் ஒன்று கூட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒன்று கூடி இவனை போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கணும் அப்படி இப்படின்னு எல்லாம் ஆகாஷ் அடிக்கிறதுக்கு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து அபியும் ராகவும் அந்த இடத்துக்கு வந்து இது எங்கள் குடும்ப பிரச்சனை, எதுவும் செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்களாம் அந்த தாலியை கழட்டி எரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லும் பொழுது கழட்ட போகிறாங்க. ஆனால் அணுவால் கழட்டவே முடியலை. ஸோ அங்கே இருக்கிற ஐயரும் வந்து பார்த்திங்கன்னா, அம்மா இந்த சந்தையில் கட்டின தாலியை வந்து கழட்டிடாதம்மா அப்படி இப்படின்னு எது எதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இனி எபிசோடில் வந்து இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.